ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இந்த முழு உலகமும் தீய சுயநலத்தை விட்டுவிட்டு ஆன்ம சுயநலத்தை பின்பற்றி இருந்தால் அது சொர்க்கமாக ஆகியிருக்கும். தீய சுயநலம் என்கிற பிழையில்தான் அனைத்து போர்களின் காரணமும் அடங்கியிருக்கிறது. ஒருவரது தனிப்பட்ட சுயநலத்தை மற்றவர்களுடைய சுயநலத்திற்கு எதிராக பாதுகாத்துக் கொள்வதற்காக முதலில் கல்லாலான கதாயுதம், பின்னர் வில் மற்றும் அம்புகள் ஏற்பட்டன. பிறகு துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்பின் இயந்திர துப்பாக்கிகள், இப்பொழுது வெடிகுண்டுகளும் விஷ வாயுக்களும் அனைத்தும் ஒரு மக்கட்கூட்டத்தின் சுயநலத்தை மற்றொரு மக்கட்கூட்டத்தின் சுயநலத்திற்கு எதிராக பாதுகாப்பதற்காகவே. மனிதனுடைய உள்ளார்ந்த அழிக்கும் சக்தி அவனது ஆக்க சக்தியை காட்டிலும் மிக அதிகமாக வளர்ந்துவிட்டது. தீய சுயநலத்தின் கொப்புளம் இறுதியில் உடைந்தே தீரும். ஆனால் தனி மனித சுயநலத்தைப் போலவே தேசிய சுயநலமும் தீயது என்று மனிதன் உணரும் முன்னர் பல உடல்கள் அழிந்தாக வேண்டும். ஒரு தேசம் என்பது சிறிய சமூகங்களினாலும் மேலும் சமூகங்கள் தனி மனிதர்களாலும் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. உன்னத லட்சியங்கள் தனி மனிதர்களிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும். மேலும் முதலில் நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். தீய சுயநலத்தின் காரணமாக என்ன நேர்ந்திருக்கிறது என்பதை பாருங்கள். ஸ்பெயினிலும் சீனாவிலும் போர் மற்றும் பொருளாதார வீழ்ச்சி. இந்த தேசத்தில் அமெரிக்கா முதலில் தேசிய அளவிலான சுயநலம் இருந்த காரணத்தினால் சில வருடங்களாக வளமையை அனுபவித்தது. அதை போன்று இந்தியாவும் அதனுடைய பொற்காலத்தில் அதீத வளமையை பெற்றிருந்தது. ஆனால் சமூக பிரிவுகளை தவறான முறையில் பயன்படுத்தியதின் விளைவாக உண்டான சுயநலம் மற்றும் தற்பெருமையின் கர்மவினை விளைவுகள் இந்தியாவை அதன் சுதந்திரத்தை இழக்க செய்தன. அமெரிக்கா தனது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது அல்லது தனது ஆன்மீக சமத்துவ கொள்கையை மறக்கவும் கூடாது. இல்லையெனில் அதுவும் இதை போன்று கர்மவினை வினை விதியை அனுபவிக்க நேரும். இனம் மற்றும் தோலின் நிறத்தின் அடிப்படையிலான பாகுபாடு மிக இழிவான குற்றமாகும். காலநிலைகள் மாறும். அதன் விளைவாக எதிர்காலத்தில் மேற்கத்திய மக்கள் கருப்பு நிறமுடையவர்கள் ஆகலாம், கீழை நாட்டினர் வெள்ளை நிறத்தினர் ஆகலாம். உலகின் எல்லைகளும் அரசாங்கங்களும் எக்காலத்திலும் மாற்றத்திற்கு உட்பட்டவை. எடுத்துக்காட்டாக, பழங்குடியினர் வசமாயிருந்த நாட்டை நீங்கள் உரிமை கொண்டாடினீர்கள். மேலும் வருங்காலங்களில் மிக பலர் அதன் உரிமையை பெறுவர். ஒரு காலத்தில் கிரேட் பிரிட்டன் ரோமானியரால் ஆட்சி செய்யப்பட்டது. செங்கிஸ்கான் ஆசியாவில் பெரும் பகுதியை வெற்றி கொண்டான். ஆனால் இப்போது அவன் எங்கே? இதுவே பூ உலக நாடகத்தின் முரண்பாடு. இது இறைவனது படைப்பு. மேலும் அதில் நமக்கு சொந்தம் என்பது எதுவும் இல்லை. போலியான சொந்தம் கொண்டாடும் இயல்பு எனும் தீய சுயநலத்தின் காரணமாக துயரத்தை வளர்ப்பது எவ்வளவு பெரிய தவறு.
பிறரது மகிழ்ச்சியை பொருட்படுத்தாமல் தான் மட்டும் மகிழ்ச்சியை நாடும் சுயநலம் அல்லது பிறரது நியாயமான விருப்பங்களை தனது சொந்த பயன்களுக்காக மிதித்து அழிக்கும் சுயநலம் மகிழ்ச்சியின்மையையே விரைந்து பெருக்கும். இதுதான் இன்றைக்கு அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் சிறந்த வேலை வாய்ப்புகளை பெற்றிருந்தனர். செலவும் ஏராளமாக இருந்தது. ஆனால் தற்சமயம் பெரிய தொழிற்சாலைகள் சிறியனவற்றில் இருந்து செல்வத்தை பறித்து கொண்டிருக்கின்றன. சிறிய தொழிற்சாலைகளோ பெரியனவற்றை குறிக்க முயற்சி செய்கின்றன. சுயநல நோக்கோடு லாபம் ஈட்டுதல் என்பது ஒரு பெரிய தவறு. ஒட்டுமொத்த நன்மையை மேலோட்டமாக விவரிக்கும் பொது உடைமை கொள்கை கம்யூனிசம் அடக்குமுறை மற்றும் பலவந்தத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதால் அது நீடிக்காது. ஆனால் இயேசுவும் மற்ற சிறந்த மகான்களும் பகிர்வதற்கான ஆன்மீக விருப்பத்தை அடிப்படையாக கொண்ட சுயநலமின்மையை போதிக்கின்றனர். அந்த முறையானது வணிகம் மற்றும் சமுதாயத்தில் தீய தனிமனித சுயநலத்தை தவிர்க்கிறது. உங்கள் அண்டை வீட்டாரும் உங்கள் தேசமும் உங்களுடைய சொந்தம் என கருதும் போது நீங்கள் ஆன்மீக சுயநலத்தை பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் கை கால்களின் ஆரோக்கியத்தை மட்டும் காத்து தலையை பாதுகாக்கவில்லை எனில் தசை இயக்க சக்தியை வழிநடத்த உங்களது மூளை வேலை செய்யாது. உங்கள் முழு உடலின் செயல்பாட்டையும் நீங்கள் இணக்கமாக்க வேண்டும். அதை போன்றே ஒரு தேசத்தின் மூளையானது அதிகாரிகள், கைகள் கால்களுடன் தொழிலாளர்கள் இணக்கமாக செயல்புரிய வேண்டும். அவர்கள் தங்களுடைய நலன்களில் பிரிவினை கொண்டிருந்தால் சீர்குலைவும் துன்பமும் அங்கு நிச்சயம் ஏற்படும். தொழிலாளர்களால் கட்டுப்படுத்தப்படுவதை நீங்கள் விரும்பாதீர்கள். ஏனெனில் பின்னர் நீங்கள் கம்யூனிசத்தை பெற்றிருப்பீர்கள். அத்துடன் நீங்கள் முதலாளிகள் முழுமையாக ஆள்வதையும் விரும்பாதீர்கள். ஏனெனில் பின்னர் நீங்கள் சர்வாதிகாரத்தை பெற்றிருப்பீர்கள். சமநிலை என்பது இருக்க வேண்டும். மேலும் அச்சமநிலை தனிமனித ஆன்மீக சுயநலத்தால் மட்டுமே முழுமையடையும். சுயநலமில்லாமல் இருப்பதால் உண்டாகும் மகிழ்ச்சி. உங்கள் கற்பனை சக்தியை உபயோகிங்கள். ஆன்மீக சுயநலத்தினால் பொருள் ரீதியாக நீங்கள் எதையும் இழக்க மாட்டீர்கள். மன ரீதியாக நீங்கள் எதையும் இழக்க மாட்டீர்கள். ஆனால் தீய சுயநலத்தினால் நீங்கள் அனைத்தையும் இழந்து விடுவீர்கள். இவ்வுலகில் இரு ஆசான்கள் உள்ளனர். நீங்கள் இறைவனை உங்கள் முன்மாதிரியாக கொண்டால் உங்கள் காலம் அற்புதமாகும். மாறாக நீங்கள் மாயையை உங்கள் வழிகாட்டியாக தேர்வு செய்தீர்களானால் துயரமெனும் குண்டுகளால் சுடப்படுவீர்கள். பெரும்பாலான மாந்தர்களின் வாழ்வில் நான் எனது எனக்கே என்பதே முக்கியமாக உள்ளது. ஆன்மீக மனிதன் நேர்மாறாக பிறரையும் சமமாக நினைக்கிறான். நம்மை பற்றி மட்டுமே நினைப்பவர்கள் நமது கூட்டாளிகளின் பகைமையை ஈர்க்கின்றனர். ஆனால் பிறரை குறித்து சிந்திப்பவர்கள் பிறர் அவர்களுடைய நலத்தை பற்றி சிந்திக்க விரும்புவதை காண்கிறார்கள். ஒரு நகரத்தில் நூறு பேர் இருந்து ஒவ்வொருவரும் பிறரிடமிருந்து பறித்து கொள்ள முயற்சி செய்தால் ஒவ்வொருவரும் தொன்னூற்று ஒன்பது எதிரிகளை பெற்றிருப்பர். ஆனால் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு உதவி செய்ய முயன்றால் ஒவ்வொருவரும் தொன்னூற்று ஒன்பது நண்பர்களை பெற்றிருப்பர். நான் அவ்வாறே வாழ்ந்து வந்துள்ளேன். அனைத்தையும் கொடுத்து விடுவதன் மூலம் நான் எதையும் இழந்து விடவில்லை. நான் நற்பலனையே அடைந்திருக்கிறேன். நான் கொடுத்ததை காட்டிலும் அதிகமாக எனக்கு கொடுக்கப்பட்டது. இப்போது எனக்கு எதுவும் தேவையில்லை. ஏனெனில் எனக்கு உலகம் தரக்கூடிய எதனையும் விட மிக அதிகமாக நான் பெற்றிருக்கிறேன். மனிதன் வேண்டுவது அனைத்தும் மகிழ்ச்சி அடையும் நோக்கத்திற்காகவே. எனவே எல்லா நேரங்களிலும் உங்களுடன் உண்மையான மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டிருக்கும் பொழுது மகிழ்ச்சிக்கான நிபந்தனைகளை நீங்கள் விரும்புவதில்லை அல்லது அவை உங்களுக்கு தேவையில்லை. பொருள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரையில் எனக்கென வங்கி கணக்கு இல்லை. இவ்வுலகில் எனது பாதுகாப்பு மனிதர்களின் நல்லெண்ணத்தில் அடங்கியுள்ளது. வேறு எந்த ஒரு உலக பாதுகாப்பிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவர் தனது சக மனிதர்களின் இதய அரியணையில் அமர்ந்துவிட்டால் அதுவே தலை சிறந்த அரச பதவி. சுயநலமின்றி முழுமையாக பற்றற்றவராக இருப்பதன் மூலமாக நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் அந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தால் உங்கள் குடும்பத்திலுள்ள அல்லது சுற்றுப்புறத்திலுள்ள அல்லது தொழிலிலுள்ள மற்றவர்கள் உங்களை பின்பற்றுவர். அந்த ஆன்மீக சுயநலத்தை உங்கள் வாழ்வில் தொடங்குங்கள். தனி மனிதனோ அல்லது தேசமோ அனைத்து துன்பங்களுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய தீய சுயநலத்தை ஒழித்து விடுங்கள். ஒருவரை பற்றி நீங்கள் அன்புடன் நினைத்த மாத்திரத்திலேயே உங்கள் உணர்வு நிலை விரிவடைந்து விடுகிறது. உங்கள் அண்டை வீட்டாரை பற்றி நீங்கள் நினைக்கும் போது உங்களுடைய இருப்பின் ஒரு பகுதி அந்த எண்ணத்துடன் செல்கிறது. மேலும் அவசியமானது அந்த எண்ணம் மட்டுமே அல்ல, ஆனால் அவ்வெண்ணத்தை கொண்டு செயலாற்ற ஆயத்தமாக இருத்தலும் ஆகும். உங்களுக்கு எதிரியாகவே இருந்த போதிலும் அவர் உங்கள் அண்டை வீட்டுக்காரர் ஆவார். உங்கள் மனக்காட்சியிலிருந்து யாருடைய மகிழ்ச்சியையும் விலக்கி விடாதீர்கள். திருமணத்தில் சுயநலமின்மையை பற்றிய ஒரு பாடம் உள்ளது. இரு தனி மனிதர்கள் ஒருவர் மற்றொருவருடன் பகிர்ந்து கொள்வதற்கு கற்றுக்கொள்கின்றனர். பிறகு குழந்தைகள் பிறக்கின்றனர். பெற்றோர் அவர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றனர். ஆனால் தமது சிறிய குடும்பத்தை பற்றி மட்டுமே சிந்திப்பார்களேயானால் நாம் நால்வர் இல்லை வேறு எவரும், அதுவும் சுயநலமாகிவிடும். காலப்போக்கில் அன்புக்குரியவர்கள் பறித்து கொள்ளப்பட்டு விடுவர். அது மனித உறவுகளின் நோக்கம். பிறருக்காக தியாகம் செய்தல் மற்றும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளுதல் மூலமாக உணர்வு நிலையை விரிவடைய செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு நினைவூட்டலாகும். சுயநலமின்றி இருத்தலில் மிகுந்த மகிழ்ச்சி உள்ளது. அதுவே மிகுந்த சிறந்த மகிழ்ச்சி. ஏனெனில் சுயநலமின்மையில் உங்களது சொந்த மகிழ்ச்சியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்கிறீர்கள். என் மகிழ்ச்சிக்கான எனது இலக்கு பிறருடைய மகிழ்ச்சி ஆகும். உங்கள் சொந்த மகிழ்ச்சியை பற்றி எண்ணும் வேளையில் பிறரையும் உங்கள் உறவினர்களை மட்டுமல்லாது அனைவரையும் சுயநலமின்றி நீங்கள் சேர்த்து கொண்டால் ஒழிய அந்த சாதனையின் மகிழ்ச்சியை நீங்கள் ஒருபோதும் அடைய அறிய மாட்டீர்கள். மகாத்மா காந்தியை பாருங்கள். அவரிடம் பணம், பதவி இருந்தது. ஆனால் அவர் அனைத்தையும் துறந்துவிட்டார். அவரது மனைவியும் அவரை பின்பற்றினார். தனக்கும் தன் மகன்களுக்குமான பாதுகாப்பிற்காக எதையும் அவர் கோரவில்லை. அவர்கள் அனைத்தையும் துறந்துவிட்டு பிறருக்காகவே வாழ்ந்தனர். எதுவும் பெற்றிராமல் அவர்கள் அனைத்தையும் பெற்றிருக்கின்றனர். இந்த யுகத்தில் மகாத்மா காந்தி பணிவு மற்றும் சுயநலமின்மையின் மிக உயர்ந்த உதாரணமாக திகழ்ந்தார். இயேசு கூறினார், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நான் என்ற அகங்காரமும் சுயநலமும் முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். இவ்விரு உடன் பிறந்த தீமைகளும் இறைவனது அரசாங்கத்தை பூவுலகிலிருந்து விரட்டி அடித்து விட்டன. உலகம் மனிதர்கள் அனைவரையும் சரியான முறையில் அக்கறையோடு கவனித்துக் கொள்ளும் ஆன்மீக சுயநலத்தினின்று விலகி தீய சுயநலத்திற்கு இரையாகிவிட்டது. ஆனால் நீங்கள் முயற்சியை மேற்கொண்டால் அந்த தெய்வீக சாம்ராஜ்யத்தை மீண்டும் நிறுவ உதவ முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் சுயநலமின்மை என்ற விதிமுறையை உபயோகிக்க தொடங்குங்கள். அதை வாழ்ந்து காட்டுங்கள். அச்சம் கொள்ள வேண்டாம். தேவையெனில் சிறிதளவு துன்பத்தை பொறுத்து கொள்ளுங்கள். ஆனால் சுயநலமின்மை என்ற குறிக்கோளை விட்டு விலகலாகாது. பிறருக்காக வாழுங்கள். உங்களை குறித்து முதலில் எண்ண வேண்டாம். பிறருக்கு கொடுப்பதன் மூலம் ஓர் உதாரணமாக இருங்கள். நீங்கள் அக்கறையுடனும் பகிர்ந்து கொள்ளுதலுடனும் இருக்க வேண்டும் என்பதன் பொருள் உங்களையே ஏழ்மை நிலைக்கு தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதல்ல. உங்களை எடுத்துக்காட்டின் வாயிலாக பிறருக்கு நேர்மையுடன் சேவை புரியுங்கள். உண்மையின் கோட்பாடுகளை உங்கள் வாழ்வில் கடைபிடியுங்கள். மேலும் உங்கள் எடுத்துக்காட்டு மற்றும் செய்கைகளின் வாயிலாக அக்குறிக்கோள்களை பரப்புங்கள். நீங்கள் சுயநலமற்று இருந்தாலொழிய பிறருக்கு சுயநலமின்மையை பற்றி கற்பிக்க இயலாது. உங்களிடமிருந்து நீங்கள் தொடங்குங்கள். பின்பு மற்றவர்கள் அதை பின்பற்றுவர். நான் நேர்மையுடன் பிறருக்கு சேவை புரிய எனது வாழ்வை அர்ப்பணித்து இருக்கிறேன். நான் பயணங்கள் மேற்கொண்டு மிக திரளான அவையோருக்கு முன்பாக சொற்பொழிவு ஆற்றுவது வழக்கம். ஆனால் எனது நூல்களின் மூலம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக சேவை புரிய என்னால் இயலும் என்பதை நான் அறிவேன். கூட்டங்களை கவர இயலும். ஆனால் அவர்கள் இறைவனை அறியும் நோக்கத்துடன் வருகின்றனர் என அவசியமில்லை. மாறாக அவர்கள் சிறிது வேளைக்கு ஆன்மீக சார்ந்த பொழுதுபோக்கு மற்றும் அகத்தூண்டுதல் காரணமாக வருகின்றனர். இறைவனுக்காக மனப்பூர்வமான விருப்பத்தை கொண்டிருக்கும் ஆன்மாக்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். அதன் காரணமாகவே நான் இறைவனுடன் தொடர்பு கொள்வதின் தேவையை குறித்து எப்பொழுதும் வலியுறுத்துகிறேன். இது அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. இறை தேடலில் சிரத்தையுடனும் தீவிர கவனத்துடனும் தொடர்ந்த பக்தியுடனும் தியானத்தின் நிலையாகவும் இருக்கும் அனைவரும் இறைவனை கண்டடைவர். தியானியுங்கள், தியானியுங்கள், தியானியுங்கள். அதுதான் உங்களுடைய தாரக மந்திரம். நான் தனிப்பட்ட முறையில் எதையும் எவரிடமிருந்தும் விரும்பவில்லை. நான் இந்த உடலையும் இப்பூ உலகையும் விட்டு நீங்கும் பொழுது எனக்கு உரியதாக எதுவும் இராது. ஆகவே இப்பொழுது இறைவனுக்காக மனரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் அனைத்தையும் துறந்துவிட்டேன். உங்களிடமிருந்து நான் வேண்டுவதெல்லாம் நீங்கள் இறை வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே. உங்களுடைய முழு இதயத்துடனும் மனதுடனும் ஆன்மத்துடனும் சக்தியுடனும் இறைவனை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் உங்களை நேசிப்பதைப் போலவே உங்கள் அண்டை வீட்டுக்காரரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இவ்விரண்டையும் நீங்கள் பின்பற்றினால் வேறு எவ்விதமான கட்டளைகளும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய முழு இதயத்துடனும் முழு மனதுடனும் ஆன்மத்துடனும் வலிமையுடனும் இறைவனை நேசித்தல் என்பதன் பொருள் எல்லா இதயம் என்பது நீங்கள் உணர்வது, மனம் என்பது ஒருமுகப்படுதல், ஆன்மா என்றால் தியானத்தில் இறைவனுடன் தெய்வீக தொடர்பு கொள்ளுதல் மற்றும் வலிமையெனில் உங்களுடைய சக்தி முழுவதையும் இறைவன் மீது வைத்தல். ஆதலால் உங்களுடைய முழு உணர்வுடனும் தியானத்தில் உங்களுடைய ஒருமுகப்படுதலுடனும் உங்கள் சக்தி மற்றும் கவனத்தின் தேடொளியை தேகம் மற்றும் வெளி உலகினின்று உள்முகமாக இறைவனிடம் திருப்பி செலுத்தி அவனை நேசியுங்கள். நீங்கள் தியானம் செய்யாமல் இறைவனை உண்மையாக நேசிக்க இயலாது. ஏனெனில் தியானம் செய்வதன் மூலமாக மட்டுமே உங்களை நீங்கள் ஆன்மாவென அறிந்து கொள்ள இயலும். அதில்தான் இறைவனுடனான உங்களுடைய உண்மையான சாஸ்வத உறவு அடங்கியுள்ளது. உங்களுடைய இதயங்களில் ஈடு இணையற்ற அன்பு எனும் அரியணையை இறைவனுக்காக உருவாக்குங்கள். இறைவனிடம் அன்பு கொள்வது, இறைவனை பற்றி உரையாடுவது, இறைவனை அறிவதற்கான வழியை பிறருக்கு போதிப்பது ஆகியவற்றை தவிர வேறு எதற்காகவும் நான் வாழவில்லை. வேறு எந்த லட்சியமும் இல்லை. எனக்கு எதுவும் தேவையில்லை. நான் உங்களிடமிருந்து வேறு எதையும் கேட்பதில்லை. இறைவன் இந்த கூட்டங்களுக்கு இங்கு என்னை கொண்டு வரும் போதெல்லாம் உங்களோடு சேர்ந்திருப்பதையும் இறைவனை பற்றி பேசுவதையும் உங்களுடன் சேர்ந்து இறைவனை நேசிப்பதையும் எனது பாக்கியமாக கருதுகிறேன். இறைவனை நேசிப்பதும் இறைவனுடைய ஒரு பகுதி என கருதி அனைவரையும் நேசிப்பதும் மிகவும் அற்புதமானது. இறைவனை அறிவதற்கு நீங்கள் இறைவனுடைய அன்பை அனைத்திலும் உணர வேண்டும். அன்பை காட்டிலும் உயரிய சக்தி வாய்ந்தது வேறு எதுவும் இல்லை. எப்பொழுதாவது பிறருடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுமாயின் அவர்களுக்கு மனதளவில் அன்பை அளியுங்கள். நான் என்னுடைய எதிரிகளை நேசிக்கிறேன், ஏனெனில் நான் அவர்களை எனது நண்பர்களாகவே உணர்கிறேன்.
இறைவனை உணர்வதன் மூலமாக நீங்கள் எவரையும் வெறுக்க முடியாது. இறைவன் நமது தவறான நடவடிக்கைகளுக்காக நம்மிடம் கோபம் கொள்வாரெனில் நம் நிலை என்னவாகும்? மற்றவர்கள் உங்களை புண்படுத்த முயற்சி செய்யும் சமயம் நீங்கள் அமைதி காத்தால் நீங்கள் ஒரு தெய்வம். வானம் மற்றும் சமுத்திரமாகிய பீடத்திலும் மேலும் எனது சொந்த உணர்வு நிலையின் பீடத்திலும் நான் வணங்கும் அந்த மேலான இறைவனே எல்லா இடத்திலும் எல்லோரிடத்திலும் வெளிப்பட்டுள்ளான். அவனது எல்லையற்ற அனைத்து வடிவங்களிலும் அவனை நான் வணங்குகிறேன். தினமும் தியானம் செய்யுங்கள். ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.